வாங்க இந்த வாரம் தேவையான காய் பழம்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
ம். ம்.
நம்ம வாங்கிட்டு வரதெல்லாம் பெருசு இல்லைப்பா. இந்த எடுத்து வைக்கிறதா இந்த குட்டீஸை வச்சு எடுத்து வைக்கிறது பெரும்பாடு. எடுக்கிறதுக்குள்ளே பத்து ரவுண்டு உருண்டுட்டு போயிடும் வீட்டுக்குள்ளே.
அங்கே பாரு போயிருச்சு பாரு.
அங்கே பாரு அதான் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்குதுங்க. நான் தான் எடுத்து வைப்பேங்குதுங்க. என்ன தான் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
முள்ளங்கி
முள்ளங்கி ஸ்கூல் அனுப்பினா லீவ் இல்லையே.
ஸ்கூல் அனுப்பிடுங்க.
லீவு தானே இன்னைக்கு. பொடலங்காய் என்ன இன்னைக்கு கிளைமேட் ஒரு மாதிரி இருக்குது என்னன்னு தெரியலையே.
ம்.
முள்ளங்கி
முள்ளங்கி ம். இது இலையோடு இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும்.
வெண்டைக்காய்
முள்ளங்கி மட்டும்.
அவெல்லாம் முள்ளங்கி வெள்ளிக்கிழங்கா அது சொல்ல
வள்ளிக்கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு. கோஸு.
சக்கரை பொங்கி கலக்கு
என் தம்பிக்கு வந்துட்டு என்ன இருந்தாலும் பழமுதிர் நிலையத்தில் போயிட்டு வாங்கிட்டு வந்தால் மட்டும்தான் பிடிக்கும். சந்தையில் வாங்கினா பிடிக்காது. அது என்னவோ தெரில. ரேட்டு அது ஜாஸ்தியாக தானே இருக்குது.
கேரட்டே
அவ்வளோதான்.
கேரட்டு சக்கரை
விடுங்க விடுங்க விடுங்க.
ம்.
என் பொண்ணு பற்றியா விற்கிறதுக்கு காய் கட்டு அப்படியே கூறு கட்டி வச்சுருப்பாங்கள்ல சந்தைக்குள்ளே.
ம்.
அழகாக கட்டுது. பேசாமல் அது கூட்டா கூட ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை யூஸ் ஆகும்.
போறியா தங்கம் போய் சம்பாதிக்கிறியா வாரம் வாரம்?
சந்தையில் போய் உக்காந்துக்கோ. ஓகே இந்த வாரத்துக்கு தேவையான காய் பழம்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுப்பா. ஓகே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.